Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் KVK3 astrologerஇன் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா 17வது மேட்ச்சு என்றைக்கு நடக்குதுனாக்க 5ஆம் தேதி, ஏப்ரல் 5ஆம் தேதி சென்னையில் மதியம் 3:30 மணிக்கு நடக்குது. எந்தெந்த டீம் அப்படின்னு பார்த்தோம்னா CSK vs DC, அதாவது சென்னைக்கும் டெல்லிக்கும் நடக்கக்கூடிய மேட்ச்சு. அன்றைக்கி நட்சத்திரம் என்னன்னு பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம். ரெண்டாம் பாதத்திலே மேட்ச் முடிஞ்சிருது. ஃபஸ்ட் இன்னிங்ஸு சிம்ம லக்கணத்தில் 1 மணி நேரமும், அதுக்கப்புறம் கன்னி லக்கணத்தில் 30 நிமிஷமும் நடக்குது. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸு கன்னி லக்கணத்திலே மேட்ச் முடிஞ்சிருது. இப்போ நான் ரொம்ப பிளேயர்ஸ்லாம் சொல்லலை, இப்போ குறைச்சாச்சு. அதிகபட்சம் 12 பேர் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த டீமை இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் 11 பேரையும் சொல்ல போகிறேன். ஒரு டீமில் 12 பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வீடியோவை முழுமையாக கேட்டால் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும். இப்போ சென்னை அந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு வீடியோ பதிவு பண்ணப்போ 2023-24 தோனி வந்து எப்போல்லாம் இறங்குவார் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அன்றைக்கி பூரா தோனி வந்து இறங்கிடுவார். கடைசி ஒரு ஓவராவது வந்து இறங்கிடுவார். அது வேறு மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி உள்ள கிரக நிலைகள் வேறு அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டீமை சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் தோனி வந்து 10வது ஓவர் 12வது ஓவர்லாம் வந்து இறங்குற மாதிரியான சூழ்நிலை வந்துருச்சு. அது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதனால் நான் தோனியை பற்றி இந்த IPL 2025 பொறுத்த வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு நிலவரம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற அன்றைக்கி 22ஆம் தேதி, மார்ச் 22ஆம் தேதி அன்றைக்கே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்படிங்கிறப்ப சென்னை டீமில் வந்து இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்துருச்சு. அப்போவே ஒரு குழந்தை பிறக்கிறது எப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்தோடனே ஒரு ஜாதகம் எழுதணும் அப்படின்னாக்கா அந்த கிரக நிலையில் வச்சு தான் அதோடைய லைஃப் ஃபுல்லாக போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான். இப்போ 22ஆம் தேதி மேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அந்த டாஸ் போட்டாங்களோ அந்த டயத்தில் என்ன கிரக நிலையில் இருக்கோ அதுதான் அந்த 10 குழந்தைகளும் அந்த நேரத்துலையும் பிறந்திருக்கு அப்படிங்க. அதாவது 10 டீம் அப்படிங்கிற 10 குழந்தைகள் அப்படி வச்சுக்கிறோங்க. அன்னைக்கு தான் அந்த நேரத்துக்கு பிறந்திருக்கு. ஆனால் ஒரே நட்சத்திரம் கிடையாது, வேறு வேறு நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அன்றைக்கே நம்ம எல்லாமே பிளே ஆஃபுக்கு யார் போக போகிறா, ஃபைனலுக்கு யார் போக போகிறா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணிச்சிடலாம். அந்த ஒரு நாள் டேட்டா வச்சே கணிச்சிடலாம். அப்படி தான் ஜோதிட கணிப்புங்கிறது. அந்த மாதிரி கணிக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தேன். ஏன்னா 75 மேட்ச் அப்படிங்கிறப்ப நிறையா பிளேயர்ஸ் சேஞ்சஸ் ஆவாங்க, கேப்டன் சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இம்பேக்ட் பிளேயர் புதுசாக வர மாதிரி இருக்கும். இல்லை வேறு யாராவது முக்கியமான பிளேயர்ஸ் அடிபட்டு வெளியில் போனோடனே அந்த டீமே அவுட் ஆகிற மாதிரியா இருக்கும். இப்போ இதெல்லாம் நிறையா விஷயங்கள் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு 60% அதில் எடுத்துடலாம்.
இப்போ நிறையா பேர் நான் வீடியோ போடாததுக்கும் கமெண்டில் வந்து கேட்குறீங்க ரிசல்ட் சொல்லுங்கன்னு. நான் வீடியோ பதிவு பண்ணுற மாதிரி இருந்தால் நான் எல்லா மேட்சையும் பதிவு பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு நான் பதிவு பண்ணும்போதே சொல்லிட்டேன், 1-2 மேட்ச்சு பதிவு பண்ணும்போது சொல்லிட்டேன், இந்த தடவை என்னால் ஐபிஎல் ஃபுல்லாக பதிவு பண்ண முடியாது, வந்த வரைக்கும் நீங்கள் லாபம் அப்படின்னு எடுத்துக்கிறங்க. இப்போ 75 மேட்ச் அப்படின்னா ஒரு 40 மேட்ச்சு சொன்னாலும் பரவாயில்ல, அவ்வளோதான் முடியும். அந்தளவுக்காக சொல்கிறேனே அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் நினச்சிக்கிறோம். ஏன்னா வேறு வழி இல்லை. இப்போ ஒரு நாட்டு ஒரு நாளோ இல்லை ஒரு வாரம் சேர்ந்தாப்புலேயே வீடியோ பதிவு பண்ணேன் அப்படிங்கிறப்ப எல்லா வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு நேரம் இருந்தால் அதையும் பதிவு பண்ணிடுவேன். அதை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிறோம். சரி, இன்றைக்கி மேட்ச்சுக்கு வருவோம். இப்போ இந்த மேட்ச்லையாவது சென்னை டீம் வின் பண்ணுமா இல்லை டெல்லி தான் வின் பண்ணுமா அப்படிங்கிற பார்ப்போம். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆர் கெய்க்வாட் அவருடைய தலைமையில் டீம் இறங்குது. இந்த இடம் புதுசாக யாராவது பிளேயர்ஸை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. இப்போ லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு தான் நான் எடுத்து சொல்ல போகிறேன். R Ravindra, R Tripathi, S Dube, V Shankar, R Jadeja, MS Dhoni, J Overton, R Ashwin, N Ahmed, K Ahmed, M Pathirana இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர்ஸு. டிசியை பொறுத்த வரைக்கும் ஏ பட்டேல் அவருடைய தலைமையில் ஜே ஃப்ராஸ்மக்கர், அதுக்கப்புறம் Faf du Plessis, A Patel, A Porel, KL ராகுல், டி ஸ்டப்ஸ், அப்புறம் M Starc, K Yadav, M Sharma, M Kumar இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர்ஸு. இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா சேஞ்சஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்க உள்ளே வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். இப்போ சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி டிசி ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். அதாவது டாஸ் போட்ட உடனே 3:30 மணிக்கு எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த டீம் தான் சிஎஸ்கே அப்படிங்கிற மாதிரி நான் கணிச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் போட்டதுக்கப்புறம் 3:30 மணிக்கு டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்த டீம் நான் அப்புறம் சொல்கிறேன். அதனால் அதை குழப்பிக்கிற வேணாம். இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஆர் ரவீந்திரா, ஆர் கெய்க்வாட், அதுக்கப்புறம் எஸ் துபே. அதாவது எஸ் துபே என்னென்னா அந்த ஒரு மணி நேரம் கழித்து வந்துட்டார் அப்படின்னா நல்ல ஸ்கோர் வந்து அடிப்பார். அதனால் அவர் டீமில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி R Jadeja, N Ahmed, K Ahmed, M Pathirana இந்த பவுலர்ஸ் அப்படியே எடுத்துக்கிறங்க. இதில் வந்து நான் ஆர் திருப்பாத்தி அவரை சொல்லலை, ஏன்னா அவருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஒரு கணிப்பு தான். ஆனால் நீங்கள் எடுக்கணும் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு விக்கெட் வேணால் விழுகும், அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு விக்கெட் விழுகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர் ரவீந்திராவும் ஆர் கெய்க்வாடும் நின்று ஓரளவுக்கு ஒரு மணி நேரம் ஸ்கோர் கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கெய்க்வாடோட விக்கெட் விழுகும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா துபே நின்றுக்குருவார். அப்போ விக்கெட் பெருசாக விழுகிற மாதிரியான ஒரு அமைப்பில் சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணான். அதே மாதிரி டிசி ஃபீல்டிங் பண்ணும்போது ஏ போரல், கேஎல் ராகுல், அதுக்கப்புறம் ஏ பட்டேல், வி நிஜாமா நிகாம் அவர் எடுத்துக்கிறோங்க. இப்போ மொத்தம் 11 பேர் சொல்லியிருக்கேன்.
எந்த டீம் வின் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே நட்சத்திர அதிபதி வந்து ரிஷபத்தில் போய் உட்காந்துருக்காரு, அது ஒரு அமைப்பில் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம அதுக்கு மேலே அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக நிறையா டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே வந்தாச்சு. இனிமேல் அதில் கொஞ்சம் குறைச்சிக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு தேவை ரிசல்ட்டு, சுச்சுவேஷன், அதனால் அதை பார்த்துக்கிறோங்க. ஏன்னா அஸ்ட்ராலஜி டிப்ஸ் நிறையா கொடுக்கவும் திரும்ப நம்ம வீடியோ கேட்டுட்டு வேறு யாரும் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம அதையும் போய் அவங்களையும் கஷ்டப்படுத்த வேணாம். அதனால் மேட்ச்சு சுச்சுவேஷனும் பிளேயர்ஸ் யார் நல்லா விளாடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியாச்சு. சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் சிஎஸ்கே வின் பண்ணும். டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் மேட்ச் க்ளோஸாக போகும், அப்படி ஒரு அமைப்புலையும் இருக்குது. அப்போ அதாவது சென்னை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஈஸியாக வின் பண்ணிடும். அதே இது டெல்லி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் மேட்ச்சு க்ளோஸாக போகும், ஆனால் டிசி தான் வின் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பில் வந்துடும். அப்போ சென்னை வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுக்கணும், எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ டெல்லி அதாவது டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா, J Frasmeker, Faf du Plessis, A Porel, KL ராகுல், அதுக்கப்புறம் எம் ஸ்டார்க், கே யாதவ் உங்களை எடுத்துக்கலாம். அதேமாதிரி சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் R Tripathi, R Gaikwad, S Dube, அதுக்கப்புறம் ஆர் ஜடேஜா, என் அகமத் உங்களை எடுத்துக்கலாம். இதில் 12 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ மேட்ச்சு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம், அதாவது சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுச்சுன்னா ஒரு மணி நேரம் நல்ல ஸ்கோர் வந்துடும். அதுக்கப்புறம் வரும் ஒரு 1.5 மணி நேரம் நல்ல ஸ்கோர் வந்துடும். இடையில ஒரு விக்கெட்டு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதே மாதிரி டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கொஞ்சம் கலந்து விக்கெட் விழும். 4 ஓவருக்கு ஒரு விக்கெட்டு, 5 ஓவருக்கு ஒரு விக்கெட்டு, அப்படி விழுந்தாலும் ஸ்கோர் நல்ல ஸ்கோர் வந்துடும். ஆனால் மேட்ச் க்ளோஸாக போகும். டெல்லி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் மேட்ச் க்ளோஸாக போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்லி தான் வின் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பில் வந்துடும். என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். அதே மாதிரி டெல்லி ஃபீல்டிங் பண்ணும்போது அடுத்தடுத்து விக்கெட் விழுகிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. இப்போ நான் டீம் வந்து உங்களுக்கு செட் பண்ணியிருக்கேன், பிளேயர்ஸ் லிஸ்ட்டு சொல்லியிருக்கேன், அதிலே உங்களுக்கு தெரியும். டிசி ஃபீல்டிங் பண்ணும்போது பிளேயர்ஸு குறைவாக இருக்கும். அதே மாதிரி சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணும்போது பிளேயர்ஸு கொஞ்சம் குறைவாக சொல்லியிருப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வந்து நல்ல ஸ்கோர் எடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இதுலேயுமே சப்ஸ்கிரைபர் நிறையா 100 பேர் குறையாமல் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வர்றது பெருசு இல்லை, நான் போடக்கூடிய வீடியோ வந்து பதிவு பண்ணக்கூடிய வீடியோ வந்து நல்லா கவனமாக கேளுங்க. உங்களுக்கு புரியலைன்னா ஒன்று ரெண்டு இடம் போட்டு கேளுங்க. அப்படின்னா பழைய வீடியோலாம் போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மொதல் வீடியோக்குள்ள வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஒரு வேளை ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அதாவது ராங் கமெண்ட் போட வேணாம், கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. அதே மாதிரி இந்த இன்னொரு சேனல் KVK Guru astrologer, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே 100 பேருக்கு மேலே வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர். அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க.
அடுத்த மேட்ச் வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை 3:30 மணி மேட்ச்சு சொல்லியாச்சு. இரவு 7:30 மணி மேட்சும் ஞாயிற்றுக்கிழமை 3:30 மணி மேட்ச்சு, இரவு 7:30 மணி மேட்ச்சு வீடியோ வராது. அதனால் கேட்க வேணாம். டெலிகிராம்லேயும் ஐபிஎல் சம்மந்தம் எந்த அப்டேட்டும் வராதுன்னு நான் சொல்லிட்டேன். டெலிகிராம் லிங்கை நான் கொடுக்கவே இல்லை, இந்த வீடியோவில் வந்து நான் கொடுக்கவே இல்லை. கடைசியாக ஒரு 70வது மேட்ச் 70வது மேட்ச் போகும்போது அப்போதான் நான் லிங்கு அதில் கொடுப்பேன் டெஸ்கிரிப்ஷனில். அது வரைக்கும் அந்த லிங்கு யாரும் கேட்க வேணாம். வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க, அதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே வந்து என்ன பண்ண போகிறீங்க? அதனால் டெலிகிராம் பக்கம் வராதிங்க. அதுக்கப்புறம் ஜூன் ஜூலையில் நடக்கக்கூடிய மேட்சஸ் வந்து அதில் ஃப்ரீயாக ரிசல்ட் சொல்லுவேன், அது வேறு மாதிரி போகும். அப்போ நான் கடைசியாக இந்த சீரீஸ் முடியும் போது கடைசியாக தான் நான் லிங்கு கொடுப்பேன். அப்போ வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறங்க, அவசரப்பட வேணாம். அதே மாதிரி வேறு KVK3 astrologer அப்படிங்கிற லிங்க் யாராவது அனுப்புனாங்கன்னா அதில் போய் ஜாயின் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக யாராவது கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கிறங்க. அதை டீமு டெமோ டீமு அதெல்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிறங்க. அது உங்களுடைய விருப்பம், ஃப்ரீயாக கொடுத்தா மட்டும். ஏன்னா நான் இவ்வளவு தூரம் எல்லாமே சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப டீம் நீங்களே செட் பண்ணலாம். உங்களுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இருந்துச்சுனாலே போதும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ரெண்டும் கால்குலேட் பண்ணி நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னாக்கா நம்ம ரெண்டும் கலந்து பேசுகிற மாதிரி தான் அது. இப்போ நான் ஒரு பிளேயர் சொல்கிறேன், நீங்களுக்கு உங்களுக்கும் அந்த பிக்சர் போட்டு இதில் பார்த்தோன்னே உங்களுக்கு ஆமாம் இந்த பிளேயர் நல்லா விளையாடுவார் அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள தொடர்பு தான் அது. நீங்களே அழகாக டீம் செட் பண்ணலாம். மற்ற ட்ரேடிங் எது பண்ணாலும் உங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக தான் இருக்கும். ஏன்னா நான் எல்லாமே விஷயம் எல்லா விஷயமும் நான் அப்படியே ஓப்பனாகவே சொல்லிட்டேன். அதில் ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. சில பிளேயரை மறைச்சி வச்சுக்கிட்டு நல்லா பெஸ்ட்டு பிளேயர்ஸ் பூரா மறைச்சி வச்சுக்கிட்டு சொல்லவும் இல்லை. 11 பிளேயர் வாசிக்கிறோம், லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு திரும்ப வந்து 11 பேரை வாசிக்கிறோம். அதுலேருந்து பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிறேன்னு சொல்லிடுறோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பிளேயர்ஸு அப்படின்னு சொல்ல போனோம்னாக்கா R Gaikwad, S Dube, R Jadeja, N Ahmed. இது சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். டிசியை பொறுத்த வரைக்கும் ஏ போரல், KL ராகுல் இவங்க எடுத்துக்கலாம். மொத்தம் 5 பேர் தான் எடுக்க முடியுது. ஏன்னா கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குடைச்சல் கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கணிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2 மணி நேரம் பார்த்தது இப்போ 4 மணி நேரம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா ராகு எதுக்குள்ளே போய் எல்லாம் போய் உட்காந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அது கிரகங்கள் வந்து அப்படி சிதறி கிடக்கணும் அங்கிட்டு அங்கிட்டு அப்படின்னாத்தே நம்ம ஈஸியாக ரிசல்ட் எடுக்கலாம். நல்ல பிளேயர்ஸ் எல்லாமே சொல்லலாம். இப்போ எல்லாமே சரியான குழப்படி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லி திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் நான் பார்க்கல, ஒரு நண்பரை அனுப்பியிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக விளாடக்கூடிய பிளேயர்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம எப்படி கணிக்கிறது? நம்ம அவரை எடுத்துருப்போம். அப்போ இம்பேக்ட் பிளேயர் ஒருத்தர் வந்து அவர் தூக்குறாரு அப்படிங்கிறப்ப எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும், ரிசல்ட்டு சேஞ்ச் ஆகும், எல்லாமே இதாயிரும். அப்படி ஒரு நிலவரத்தையும் போய்கிட்டு இருக்குது. சரி, என்ன நடக்குன்னு பார்ப்போம். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொய்யானாலும் பரவாயில்ல, நல்லா வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து நீங்கள் புரிஞ்சு எப்படி பண்ணணும் பண்ணிக்கிறங்க. அடுத்து வந்து திங்கக்கிழமை காலையில் மேட்ச் வரும். அன்னன்னைக்கு மேட்ச் வந்து காலையில் பதிவு பண்ணுற மாதிரி பார்க்குறேன். Thank you.